சொல்கிறாரு, நான் என் பொண்ணு குழந்தை மாதிரி வளர்த்தேன், அது கண்ணில் தண்ணி வராமல் பார்த்துக்கோன்னு. எனக்கு சுருன்னு ஏறிச்சு. அப்படின்னா எங்கள் வீட்டில் என்ன மாடு மாதிரி வளர்த்தாங்களா? நீ பொம்பளை குழந்தை வளர்த்தா, எங்கள் வீட்டில் ஆம்பளை குழந்தை வளர்த்தாங்க, அது கண்ணில் தண்ணி வரா எனக்கு ஒன்றும் புரியல. அது நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த குழந்தை எது எதுக்கு அழுவுன்னு தெரியல. சீரியல் பார்த்தா அழுவுது, பக்கத்து வீட்டு பொம்பளை பட்டு புடவை வாங்கினா அழுவுது, எல்லாத்துக்குமே அழுவுது, எல்லாமே அப்படிதான். ஒரு வாரம் தான் சார், ஒரு வாரம் நல்லா போச்சு. ஒரு வாரம் முடிஞ்ச உடனே சார் உண்மையிலே சொல்கிறேன் சார், 40 ஆம்பளை ஒரே ரூமில் 10 வருஷம் ஒத்துமையாக இருப்போம். இருப்பானா? அவ்வளோ பெரிய வீடு சார், 2 லேடிஸ், அம்மா ஒய்ஃப், டெய்லி தொல்லை. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒன்று, இந்த கல்யாணம் ஆன புதுசில் மாமியார் மருமகளும் பேசிப்பாங்க பாருங்க, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும். ஏன் ஆமாங்க, எனக்கு கல்யாணம் ஆன முதல் அடுத்த நாள் எங்கள் ஒய்ஃபு போய் எங்கள் அம்மா கிட்ட சொல்லுது, அத்தை அத்தை உங்களை நான் அம்மான்னு கூப்பிடலாமா? யார்? என் ஒய்ஃபு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ என் பெரிய பொண்ணு தான்மா, கூப்பிடுமா, நீ எனக்கு பொண்ணு மாதிரி. நல்லா தான் இருந்துச்சுங்க. 2 நாள் தான் முட்டிக்கிச்சு ரெண்டுத்துக்கும் சண்டை. எங்கள் அப்பாவை பார்க்குறேன், அவர் ஞானி மாதிரி ஈசி சேரில் படுத்துன்னு சிந்துபாத் படிச்சுக்கிறாரு. அவர்கிட்ட போய் கேட்டேன், ஏன்பா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அம்மாவை நீ கல்யாணம் பண்ணும்போது அம்மாக்கும் பாட்டியும் ஒத்துமையாக இருந்தாங்களான்னு. எங்கள் அப்பா சொன்னார், ஆதாம் ஏவாள் காலத்துலேருந்து மாமியார் மருமகள்லாம் அப்படிதான், நீ விடு, ஒரு குழந்தை உனக்கு பிறந்தா எல்லாம் சரியாக போயிடும்னாரு. ஏன்பா அப்புறம் திருந்திடுவாங்களாண்டா? உனக்கு 6 குழந்தை பிறந்தாலும் திருந்த மாட்டாங்க, ஏதோ பிறந்த குழந்தை மூஞ்ச பார்த்து நீ மனசு சேர்த்திக்க அவ்வளோதான் அப்படின்னாரு. நான் அப்படிதான் இவ்வளோ நாளாக வாழ்ந்துன்னுக்கிறேன்னாரு. உண்மைங்க. ஒரு வாரம் முடிஞ்சுதுங்க, கல்யாண லீவெல்லாம் முடிஞ்சிச்சு. ஆஃபீஸுக்கு போகிறேன். என் ஒய்ஃப் சொன்னான், இன்னைக்கு நான் டிஃபன் பண்ணுறேன். அதே இட்லி தான் டிஃபன் பண்ணுறேன், பண்ணுன்னு பண்ணேன். ஆனால் ஒன்றுங்க, தப்பாக சொல்லக்கூடாது, எங்கள் அம்மா இட்லி சுட்டாங்கன்னா கல் மாதிரி இருக்கும், என் ஒய்ஃபு மல்லிப்பூ மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் 2 சட்னி ஒரு மிளகாத்தூள் உட்காந்து சாப்பிட்டேன். சாதாரணமாக எங்கள் அம்மா வச்சாங்கன்னா 2 இட்லியோடு எழுந்துப்பேன். இது நல்லா இருந்தது, 4 இட்லி சாப்பிட்டேங்க. 4வது இட்லி போட்டு திரும்பி பார்க்குறேன், எதிர்க்க எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் நின்றுக்கிறாங்க. பயந்துட்டேன். எங்கள் அம்மா என் தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க, எப்படி மாறிட்டான் பார்த்தியா, நான் வச்சா 2, ஆனால் அந்த இட்லி கல் மாதிரி இருக்கும் சார், நான் வச்சா 2 2 சாப்பிடுவான், இப்போ 4. என் தங்கச்சி சொல்லு, இன்னும் கூட 2 இருந்து தட்டில் இருந்து பார்த்துட்டு போகலான்னு. எனக்கு ஒன்று ஒருத்தர் இருந்தால் அதை பார்த்துக்கிட்டீங்களா? இன்னும் இருக்காரு கெஜ்ரிவாலுக்கு அண்ணன், அவர் மூஞ்சி மாதிரியே தொங்கி போய் உட்காந்துருந்தேன்.
அதுக்கப்புறம் எங்கள் முடிஞ்சு போச்சு சார். உண்மையிலேங்க டெய்லி சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் போராட்டம். ஒரு ஆஃபீஸில் ஒரு போராட்டம், வீட்டில் ஒரு போராட்டம். இந்த லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டம் சார். ஒய்ஃபை சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு டிப்ளமா படிக்கணும். அவங்களுக்கு எப்படி தெரியல. சாதாரணமாக பிஎஸ்சி எம்எஸ்சின்றாங்க, வந்த ஒரே வாரத்தில் எவ்வளோ எவ்வளோ சுறுசுறுப்பாக ஆகிட்டாங்க பாருங்க. என் ஒய்ஃபு எனக்கு எங்கிட்டே சொல்கிறாங்க, மூஞ்சிதுங்க உங்கள் தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லைன்றா. நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கோமா உன் தங்கச்சி எனக்கு பிடிக்கலன்னு? ஒரு நியாயம் இருக்கணும் இல்லைங்க.
இது நியாயம், நியாயமா இருக்குது.
அநியாயம் அநியாயங்க. எது ஏதாவது ஒன்று. அதாவது வெளியில் போயிட்டு டிராஃபிக்கில் டூ வீலரில் வர்ற சிட்டி மாதிரி ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. ஒரு 20 கிலோமீட்டர் வந்து வாங்க சிக்னல் 15 சிக்னலில் வீட்டுக்கு வந்து அப்பான்னு ஒரு ஷூவை கட்டினான். இவங்களுக்கு வேறு வேலை கிடையாதுல்ல வீட்டில். ஏங்க நம்ம வீட்டில் ஒரு சேஞ்சு தெரியுதா பாருங்க. என்ன சேஞ்சு பார்க்குறேன், அதே போர்ட்டிக்கோ, அதே ஸ்கூட்ரு, அதே சோஃபா, அதே ஒய்ஃபு, ஒன்றும் சேஞ்ச் இல்லை.
வாங்கிட்டு வர போகிறாரு.
என்ன சேஞ்சு அப்படின்னா நல்லா பாருங்க அப்படின்னு சுற்றி முற்றி பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் தெரியல. அதுக்கு சொல்கிறா உங்களுக்கு ரசனையே இல்லைங்கன்றா. நான் சொன்னேன், சீ ரசனைன்னு எனக்கு தெரிந்தால் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேனா விடு. என்ன ஒன்றும் இல்லைங்க, ஷோ கேஸில் இருந்த ஒரு சின்ன யானை பொம்மையை எடுத்து போய் டிவி மேலே வச்சிருக்கிறா. அது வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் வேறு என்கிட்ட சொல்கிறா. அது தெரியலையா ரசனை இல்லையான்றா. ஒவ்வொரு நாளும் சாப்பாடு 1000 சொல்லுங்க சார், அம்மா சாப்பாடு நல்லா இருக்குது, அதெல்லாம் வேற. ஒரு நாள் சாப்பிட உட்கார மஞ்சளாக ஏதோ ஒன்று ஊற்றுனான். சொல்லிட்டு இது என்ன அது சொல்லுங்க அப்படின்னா, என்னது கண்டுபிடிங்க, என்ன குழம்பு அப்படின்னா, இது இந்த குழம்புல குசு நடத்துகிறான். அது மஞ்சளாக இருந்ததா? நான் என்ன பண்ணிட்டேன், மோரா மோர் குழம்பான்னு. ஐயா இது குருமாங்க நான் அடப்போ அப்படின்னேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பிரச்சனை. எதுவாக இருந்தாலும் சரி. ஒன்று இந்த நிலா காமிச்சாங்கல்ல சந்திராயன்.